வணக்கம். மதிமா யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இதுவரைக்கும் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
மயில் சும்மா இருந்து அழகலமா, மேகத்தை பார்த்ததும் அப்படி தோகையை விரிச்சு ஆடணும். நான் மேகம், நீ மயில். மேகத்துக்கு உன் மேல மோகம்.
வருவார் இருப்பார் போவார் நிலையாய் வாழ்வார் யார் யாரோ. பகையார் உண்மையை உணரார் உனக்கே நீ யாரோ. நான் யார் நான் யார் நீ யார்?
கொஞ்சம் பொறுமையா இருப்பா, அதே மாதிரி மாத்தணும்ல.
சார், இந்த பணம் சார் கருப்பா பண்ணிட்டாரு மொத்தம். சார், சப்பாத்தி சாப்பிட்டீங்களா? ஏயா, ஒரு இடத்துல சும்மா இருக்க மாட்டீங்க.
ஒரு இடத்துல சும்மா இருக்க மாட்டீங்க.
நான் அவரை கேட்டேன் சார். ஆமா சார். ஆ சார், காசை கொடுத்துட்டோம் சார்.
Ten months! Oh my God! பத்து மாதங்கள். Gentlemen of the jury, ஒருவரை இருட்டறையில் அடைத்து வைப்பதை சட்டப்படி பெரிய குற்றம். ஆ, உன் வயிற்றில் நான் இருந்தேனா? My Lord, என்னை தன் வயிற்றிலே இரக்கமே இல்லாமல் பத்து மாதங்கள். ஆனால் இதோ நிற்கிறாளே தாய் என்று சொல்லிக் கொள்ளும் இந்த பெண், இது அநியாயம், மன்னிக்கவே முடியாத மாபெரும் குற்றம். காற்றும் ஒளியும் புக முடியாத இடத்திலே பூட்டி வைத்திருந்தார்கள். ஓடிப்போ தூக்கு மேடைக்கு, ஓடிப்போ. என்னை சிறையில் வைத்து பூட்டியிருந்த தாயே, ஆகவே இவர்களை தூக்கிலே தொங்கிவிட வேண்டும் என்று உங்களை தாழ்மையோடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். Thank you, Your Honor.
நீ ரொம்ப தைரியசாலி. Glad to meet you. ஆ, நான் உன்னை அடிச்சவன். ம், என்ன அடி கை கட்டு விட்டப்பட்டு ஏன் சும்மா இருக்கேன்? என்னடா புது கதை? இல்ல, நம்ம ரெண்டு பேர் உடம்புலையும் ஒரே ரத்தம் தான் ஓடுது. ஆமா ஆமா, ஒரே ரத்தம், சிகப்பு ரத்தம். முடியாது, இலங்கை கை விடுபட்டாச்சு, பாசையை கையை கட்டி போட்டு. இல்ல, நீங்க அண்ணன், நான் உங்க தம்பி. தம்பி அண்ணா, you are really great. யார்? ம், பொம்பளை மாதிரி மாதிரி அண்ணா, உங்க அண்ணா நான் எவ்வளவு புண்ணியம் செய்ய அந்த புண்ணியம் செய்திருக்கணும்.
ஆண்டவனுக்கு அர்ச்சனை செய்யறேன்னு வேண்டிக்கிட்டு நீங்க ரெண்டு பேரும் எந்த ஆபத்தும் இல்லாம திரும்ப வந்தா வாங்க கோயிலுக்கு போலாம்.
முதல்ல உங்களுக்கு தான் அர்ச்சனை பண்ணணும்.
என்னப்பா இதெல்லாம்?
I love you. எப்படி?